பீர்க்கங்காய் கூட்டு பாருங்க, நல்ல வடிவாக வந்திருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி வச்சா நல்ல ருசியாக இருக்கும். துவரம் பருப்பும் பாசி பருப்பும் பீர்க்கங்காயும் போட்டு வச்ச கூட்டு ரெடி. இப்போ சிக்கன் தேங்காய் பால் ரசம் ரெடி. சூப்பராக வந்திருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி மல்லி மிளகு சீரகம் தேங்காய் எல்லாம் அரைச்சி இப்படி சிக்கன் தேங்காய் பால் ரசம் வச்சு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சிக்கனில் தேங்காய் பால் ரசம் வைக்க போகிறேன். இப்போ சிக்கனும் நல்ல வடிவாக அவிய விட்டுருக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் போட்டு நான் இதில் மிளகு சீரகம் மல்லி இவ்வளோ வறுத்து அரைச்சி வச்சிருக்கிறேன். கொதிக்கட்டு. நாங்கள் மல்லி சீரகம் மிளகு ரெண்டு செத்தல் மிளகா போட்டான் அரைஞ்சிட்டுது. இந்த பாலை விட்டு கொள்ளுவோம். இப்போ தேங்காய் பால் ரசம் கொதிச்சிட்டுது. இப்போ கருவேப்பிலை தூவி கொள்கிறேன். பீர்க்கங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இது அந்த மூளெல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். இதை சின்ன சின்னதாக வெட்ட வேண்டும். இதில் வந்து துவரம் பருப்பும் பாசி பருப்பும் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை போட்டு இது ரெண்டையும் வச்சு ஒரு பீர்க்கங்காய் கூட்டு செய்வோம். இதில் வந்து பீர்க்கங்காய்க்கு கொஞ்சம் பாசி பயறும் கொஞ்சம் துவரம் பருப்பும் ஊற வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்து அவிக்க வேண்டும். அது நான் பாசி பருப்பும் துவரம் பருப்பும் 2 விசில் விட்டு அவிச்சு எடுத்துருக்கிறேன். நான் ஊற வைக்காதபடியாக அவ்வளோ பெருசாக அவியலை. இனி இதோடு வந்து நான் இந்த தக்காளியையும் பீர்க்கங்காயும் போட்டுக்கொள்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு, ஒரு பச்சை மிளகாய். இதை 2 விசில் விட்டு அவிச்சு கொள்ளுவோம். இப்போ பீர்க்கங்காய்க்கு தாளிச்சு கொள்வோம். தேங்காய் பால் விட்டுக்கொள்வேன். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் தேங்காய் கூட்டும் அரைச்சி போடலாம்.
கொஞ்சமாக தாளித்து கொட்டுவோம். பீர்க்கங்காய் கூட்டு ரெடி.